கோவிந்தராஜ் அப்படின்னு கேட்குறாரு. கோவிந்தராஜ் ஸ்ரீதரன் 2070 பென்ஷன் வாங்குவோருக்கான டெபாசிட்டுகளுக்கு விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சார், இப்போ நீங்கள் பென்ஷன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் உங்களோட ஏஜ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 60க்கு மேலே இருந்திருக்கும். அண்ட் முன்னாடி நீங்கள் முன்னாடியே சர்வீஸில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதனால டச் வுட் உங்களுக்கு வந்து பென்ஷன் வந்துட்டு இருக்கு. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை டியர்னஸ் அலவன்ஸ்னு சொல்லுவாங்க, அது கூட இன்க்ரீஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு பென்ஷன் வருது, நான் எல்லா பணத்தையும் நான் செலவழிக்கிறது இல்லை, அந்த செலவழிக்காத நான் எங்கே டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க 100% சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்களோட கார்பஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது, 2 லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க பேங்க்குள்ளேயே நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் சைடில் போனீங்கன்னாக்க 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லாக்இன் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா லாக்இன்ல போய் நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க, அதாவது 333 days, 444 days அந்த மாதிரி போட்டு உங்களுக்கு ஒரு லாக்இன்ல இருந்ததுன்னா ஒரு சமயம் அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் எடுக்க முடியலன்னா ஒரு அவசிய தேவைக்கு உங்களால் எடுக்க முடியாது. இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது டெபாசிட்டுக்கான ஒரு அருமையான ரெண்டாவது ஆப்ஷன் சொல்லி சொன்னீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான். உங்களுக்கு வந்து சின்ன அமௌண்ட்டாக இருந்ததுன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பென்ஷனர்ஸ்லாம் வந்து மாதம் 50,000, 60,000, 75,000லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய செலவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ்லாம். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு சைசபிள் கார்பஸே அவங்களால சேவ் பண்ண முடியுது. ஒரு 30,000லேருந்து 40,000 கூட சேவ் பண்ண முடியுது. ஏன்னா அவங்களோட ஏஜ் வந்து ஒரு 70+ இருக்குது அப்படின்னாக்க ஏதோ ஒரு ஹெல்த் ரீசன்னால அவங்களால ட்ராவல் பண்ண முடியல. ஸோ அதனால அமௌண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. அதை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ பணத்தை அவங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் பணத்தை அவங்க வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அவங்க டிபெண்டன்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் நல்லாவும் பார்த்துப்பாங்க. சார், இவங்க வந்து நல்லா ஒரு பென்ஷன் வாங்குறாங்க, இவங்க நல்லா சேவ் பண்ணுறாங்க, நம்மளுடைய ஃப்யூச்சருக்காக தான் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நல்லாவே உங்களை பார்த்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நான் என்ன சொல்லுவேன்னா ரிஸ்க் ப்ரொஃபைல் நீங்கள் பார்த்துக்கங்க. நீங்கள் ஒரு ஆவரேஜ் ரிஸ்க் ப்ரொஃபைல் உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஆவரேஜ் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்ட் அதெல்லாம் ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் நீங்கள் போடலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நான் சென்னையில் தான் இருக்கேன், எனக்கு வந்து டெபாசிட் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு கார்பரேட் டெபாசிட் மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இன்னைக்கு உள்ளது, அதாவது இதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஆகஸ்ட் மாதம் 2024 ரெக்கார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் டிரான்ஸ்போர்ட் ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சுந்தரம் ஃபைனான்ஸ்னு சொல்கிறாங்க, பஜாஜ் ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு டெபாசிட் திட்டங்கள்லாம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும். நீங்கள் எது பண்ணாலும் வந்து போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சமயம் இந்த கார்பஸை வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கொடுத்துட்டு போனோம்னா ஒன்று டைனமிக் அசெட் அலோகேஷன் ஃபண்டில் போடுங்க, இல்லை இல்லை இது வந்து என்னோட பேரனுக்கோ என்னோட பேத்திக்கோ நான் கொடுக்க போகிறேன், அவங்களோட படிப்புக்காக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் உங்களால் ரிஸ்க் எடுக்க முடியும், ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்க முடியும். அதுவும் வந்து ஒரு லாங் டேர்ம் கோலாக இருக்குது. உங்களோட பேரனோட பேத்திக்கு வந்து ஏஜ் வந்து ஒரு 10 இயர்ஸ் தான் ஆகுது, இந்த பணம் வந்து 24 இயர்ஸ் தான் தேவைப்படுதுன்னா ஒரு 14 இயர் டைம் ஃப்ரேம் சொல்கிறோம். அந்த மாதிரி டைம்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிட் கேப்போ ஒரு ஸ்மால் கேப்போ, ஏன்னா ஒரு 14 இயர்ஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா மிட் கேப்போ ஸ்மால் கேப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின் வந்து முரளிதரன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. வணக்கம் சார், இப்பொழுது நான் மாதம் 3000 வீதம் 5 வருடத்திற்கு எஸ்ஐபியில் பணம் செலுத்திய பிறகு என்னுடைய டைம் பீரியட் முடிந்ததும் நான் அந்த பணத்தை எடுக்காமல் ஒரு 10 ஆண்டுகள் அந்த அக்கவுண்டில் பணத்தை வைத்திருந்தால் எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு வரும்? மொத்தமாக நான் எடுக்கும் பொழுது, அதாவது ஆண்டிற்கு எவ்வளவு வட்டி எனக்கு கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு Muralidharan. So first of all வந்து இந்த கொஸ்டின் வந்து ஒரு அருமையான கொஸ்டின். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இப்போ என்னால் சேவ் பண்ண முடியுது, 3000 ரூபா சேவ் பண்ண முடியுது. ஒரு 10 வருஷத்துக்கு நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் விட்டுட்டு அந்த பணத்தை டெஃபர்மெண்ட் பண்ணுறேன். அது பண்ணிவிட்டு நான் எடுக்கிறேன், எனக்கு எவ்வளோ வட்டி வரும்னு கேட்குறாரு. மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான வருமானம் வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. Two types of income உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷன், அதை வந்து ஐடிசிடபிள்யூன்னு சொல்லுவோம். Income cum dividend capital withdrawal ஒரு வாட்டர் கம் விட்ரால், ஐடிசிடபிள்யூ ஒரு ஆப்ஷன் சொல்லுவோம். அப்படியா இருந்ததுன்னா அவங்க எப்பப்பெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து எப்பப்பெல்லாம் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணுறாங்களோ இந்த ஐடிசிடபிள்யூ ஆப்ஷனில் உங்களுக்கு அந்த இன்கம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும், ஸ்ட்ரைட்டாக பேங்க். இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதனுடைய அப்ரிசியேஷனுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, கேபிட்டலோட அப்ரிசியேஷன். உங்களுடைய கேள்வியில் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வரும், எனக்கு என்ன காம்பவுண்டிங் கிடைக்கும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வரும்னு. ஸோ தயவு செஞ்சு யாராவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சார் உங்களுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், கன்ஃபார்ம்டாக இவ்வளோ வரும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கரெக்டான ஒரு வாதம் கிடையாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் எப்போவுமே அவங்க இன்ட்ரெஸ்ட்டே டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க, பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. நீங்கள் டெபாசிட் போட்டாக்க எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து டெபாசிட் கிடையாது. எஸ்ஐபிங்கிறது ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு ஒரு ஈக்குவலண்டான இது. ஆனால் எங்களுடைய லாங் டேர்ம் ஆவரேஜ்னு பார்த்தாக்க, அதாவது எஸ்ஐபியினுடைய இண்டெக்ஸ் ஃபண்டில் உள்ள லாங் டேர்ம் ஆவரேஜ் ஃபார் சென்செக்ஸோ இல்லை நிஃப்டியோ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் சொல்கிற ஒரு முதல் 5 வருஷம் ப்ளஸ் 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு 10% உங்களால் எதிர்பார்க்க முடியும். ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு கேரண்டீட் அமௌண்ட் கிடையாது. அதனால் நீங்கள் இது கேரண்டீட் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதில் வந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட் சொல்லலை. நம்மளோட ettamil நேயர்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி காமிச்சு லைக் நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க, இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இவ்வளோ டிஃபர்மெண்ட் இருந்ததுன்னா கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். நன்றி. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.